அனைவருக்கும் வணக்கம். 2025 புத்தாண்டு பலன்கள் பற்றி தெரிந்து கொள்ளும் வாருங்கள். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு 2025 புத்தாண்டு வருடம் சிறப்பாக உள்ளது. உங்கள் தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு சிலருக்கு அயல்நாடு செல்லும் யோகமும் உண்டாகும். உடல் நலத்தில் மட்டும் சற்று கவனம் தேவை. குறிப்பாக வயிறு சம்பந்தமான பாதிப்பு உண்டாக வாய்ப்புள்ளது. உடல் நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளவும். நீங்கள் குரு வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு செய்து பலன்களை பெறுங்கள். செம்பராசி நேயர்களே, உங்களுக்கு 2025 புத்தாண்டு பலன் நன்றாகவே உள்ளது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் உண்டாகும். திருமணமான தம்பதிகளுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். வேலையில் மட்டும் சற்று பிரச்சனை வர வாய்ப்புள்ளது. எனவே வேலையில் கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனம் வாங்கும் பாக்கியம் உள்ளது. நீங்கள் சிவபெருமான் வழிபாடு, தாயார் வழிபாடு செய்து பலன் பெறுங்கள். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆண்டு அற்புதமான ஆண்டாக அமையப் போகிறது. நீங்கள் சொந்த தொழில் செய்பவராக இருந்தால் உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றமும் வருமானமும் பெருகும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு, தெய்வீக பயணம் அதிகமாக உள்ளது. வேலையில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் மட்டும் பிரச்சனை வர வாய்ப்புள்ளது. எனவே குடும்பத்தினரிடம் பக்குவமாக நடந்து கொண்டால் பிரச்சனைகளை தவிர்த்து விடலாம். அடுத்தவருக்கு ஜாமீன் போன்ற செயல்களில் ஈடுபட வேண்டாம். நீங்கள் பெருமாள் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு செய்து சிறப்பான பலன்களை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.
பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.